இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இது வந்து என்னோடய பொண்ணோட பர்த்டேக்கு வந்து நான் பண்ண வந்து ஃபுட்டோட ரெசிபீஸ் தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு 40 பேர்த்துக்கான ஒரு சாப்பாடு வந்து எப்படி நம்ம வந்து ப்ரீ பிளான் பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணலாம், என்னென்னலாம் சமைக்கலாங்கிற ஒரு டிப்ஸ் தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்ட்டுன்னு இருக்கேன். நான் வந்து ஒரு காலையில் வந்து ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். நான் அதுக்கு மொதல் நாளே வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் வந்து வெட்டி வச்சுட்டேன். இப்போ நானுக்கு வந்து மாவு பிசைகிறது இதெல்லாம் வந்து நான் மொதல் நாளே வந்து பண்ணிட்டேன். அப்புறம் வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து காய் கட் பண்ணி வைக்கிறது. அப்புறம் வந்து நான் உருளைக்கிழங்கு கிரேவி, பேபி பொட்டேட்டோ வச்சு உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணேன். அதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு மொதல் நாளே வந்து அவிச்சு அதை வந்து மேக்னேட் பண்ணியும் வச்சுட்டேன். அப்போ நான் வந்து பண்ணி வச்சதுனால வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக இருந்துச்சு அடுத்த நாள் பண்ணுறதுக்கு. நான் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து நான் கேசரி தான் பண்ண ஆரம்பித்தேன். கேசரி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம அதுக்கடுத்து மற்றதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணேன். கேசரி பண்ணி முடித்து அதை ஒரு இதில் வச்சதுக்கப்புறமா வந்து நான் வந்து வெஜ் பிரியாணி பண்ணலாம். ஏன்னா வந்து வெஜ் பிரியாணி பண்ணணும், பிரியாணின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்து தம் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட பாத்திரமும் நிறையா இல்லை. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, டாலர் ஷாப்பில் நிறைய வந்து பாக்ஸஸ் வாங்கிக்கிட்டேன். நான் அலுமினியம் ஃபாயில் வச்சு நான் வந்து பாக்ஸஸ் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா அதில் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து சமைச்சு அதில் ஆர்கனைஸாக வந்து அதில் நம்ம பண்ணி வச்சோம்னா வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் பண்ணலான்ட்டு டிசைட் பண்ணேன். பாத்திரம் பெருசாக இல்லைங்கிறதுனால வந்து வெஜ் பிரியாணி வந்து நான் 2 பாத்திரத்தில் வந்து பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்து அதில் தம் போட்டுட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நடுவில் நடுவில் வந்து நான் வந்து காலிஃப்ளவர் 65 பண்ணுறதுக்கும் வந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் என்னென்ன சாப்பாடெல்லாம் வந்து டிசைட் பண்ணேன்னா வந்து ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி பண்ணலாம், அப்புறம் வந்து டெசர்ட்டுக்கு வந்து சாரி டெசர்ட்டுக்கு தான் கேசரி பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு ஸ்டார்டருக்கு வந்து காலிஃப்ளவர் 65 வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து வடை, சமோசா இதெல்லாம் நான் வந்து வெளியில் வாங்கிக்கலான்ட்டு நான் ஒரு பிளான் பண்ணேன். அதே மாதிரி அதை வெளியிலையும் நம்ம வாங்கிக்கியாச்சு. அதுக்கடுத்து சாப்பாடு மெயின் கோர்ஸ் என்ன பார்த்தோன்னா வெஜ் பிரியாணி, அப்புறம் வந்து கீ ரைஸு, அப்புறம் naan, அப்புறம் 2 கிரேவி வந்து டிசைட் பண்ணேன். ஒன்று வந்து பன்னீர் மசாலா, பட்டர் பன்னீர் மசாலா வந்து பீஸ் போட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு, இன்னொன்று வந்து baby potato gravy. ஒன்று வந்து கொஞ்சம் இந்த baby potato gravy வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரியும், பன்னீர் கிரேவி வந்து கொஞ்சம் அந்த நார்த் இண்டியன் ஸ்டைலில் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அந்த மாதிரி கலந்துருக்கிறது மாதிரியும் டிசைட் பண்ணிவிட்டு, அப்புறம் வந்து ஒரு naan, கார்லிக் பட்டர் நானும் வந்து பண்ணிக்கலான்னு வந்து டிசைட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன பண்ணலான்னு மொதல் நாளே வந்து நம்ம ப்ரீ பிளான் இருந்ததுன்னா வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிச்சிடலாம். நான் வந்து ஒரு 1 மணிக்கு வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவில் இருந்தேன். அதனால் வந்து ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லாத்தையும் கரெக்டாக வந்து 12 மணிக்கே ஃபுல் வேலையும் முடித்து வீட்டையும் க்ளீன் பண்ணி நாங்களும் வந்து கிளம்பி முடிச்சிட்டோம். இது வந்து அந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து நான் கிரேவி ரெடி பண்ணி அதில் வந்து பன்னீரை வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருந்து அதை வந்து கொஞ்சம் பட்டரில் டோஸ்ட்டு பண்ணி அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
சமைக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. ஏன் இவ்ளோ பேத்துக்கு நீங்களே சமைக்கிறீங்க? வெளியில வாங்கலாம்ல அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்கும். இங்க பொறுத்தளவு வந்து வெளியில வாங்குறது வந்து ரொம்ப காஸ்ட்லியாவே இருக்கும். ஒரு 40 பேத்துக்கு சாப்பாடு நம்ம வெளியில எடுக்கிறதுக்கு. அதுக்கு பேசாம நம்மளே பண்ணிடலாமே! ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே சமைக்க வரும். அப்ப நம்மளே பண்ணிடலாமே! அப்ப நம்ம சமைச்சு குடுக்கும்போது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பாட வந்து 4 பேரு வந்து நல்லா இருக்குன்னு வந்து நம்மள புகழும்போது வந்து நமக்கு நமக்கு வந்து இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். அப்ப நெக்ஸ்ட் டைம் வந்து நம்மளும் நெறைய ட்ரை பண்ணுவோம். அதுக்காக தான் வந்து நானே வந்து எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணுனேன். இந்த மாரி தான் வந்து ஒரு அலுமினியம் ஃபாயில் ட்ரே வந்து நான் வந்து வாங்கிக்கிட்டேன். நம்ம இதில வந்து சர்வ் பண்ணும்போது வந்து நம்ம வந்து இந்த ஹோட்டல்ல வாங்குன மாரியே வந்து ஒரு ஆர்கனைஸ் மாரி இருக்கும். இதில நம்ம ஊத்தி வச்சுக்கிட்டு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருக்குல்ல, நம்ம அத வச்சு வந்து இத மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஹீட்டும் நமக்கு வந்து அப்படியே இருக்கும். அப்புறம் நான் வந்து fruit salad, அப்புறம் வந்து veg salad 2மே பண்ணலாம்னு நெனச்சேன். ஃப்ரூட்ஸுக்கு வந்து நான் இந்த மாரி வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அப்படியே கட் பண்ணி வச்சா நல்லா இருக்காது. அப்ப பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரியேட்டிவா பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் கிரேப்ஸ்ல வந்து 2 கலர்ல வாங்குனேன். ஒண்ணு வந்து பிளாக்கு அண்ட் வந்து கிரீன் வாங்கி, ஒரு அந்த பார்பிக்யூ போடுவோம்ல, அந்த ஸ்டிக்ல வந்து நம்ம அழகா வந்து குத்தி குத்தி வச்சு, ஒரு ஃப்ளவர் வாஷ் மாரி வந்து நான் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த மாரி குத்தி, ஸ்ட்ராபெர்ரிய மேல வைக்கும்போது இப்படி வச்சு உங்களுக்கு பார்க்கும்போது வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்து இருக்கும். இத நேரா வந்து அப்படியே நெறைய செஞ்சு வைக்கும்போது வந்து ஒரு பொக்கே ஸ்டைல்ல வந்து நமக்கு வந்து வரும். இந்த மாரி தான் வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சு நம்ம வந்து மூடி வச்சுட்டோம்னா, அந்த வார்ம் வந்து அப்படியே இருக்கும். நம்ம எப்ப எடுத்து சாப்பிட்றோமோ, அப்ப ஹீட் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. அப்படியே ஹீட் பண்ணாம வந்து நம்ம சாப்பிடலாம். இப்போ வந்து நான் வந்து கீ ரைஸுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பிரியாணிய வந்து நான் தட்டி வச்சுட்டேன்ல, இதே பாத்திரத்தில தான் பிரியாணி பண்ணேன். பிரியாணி பண்ணி முடிச்சு தட்டி வச்சதுக்கப்புறமா, நான் லாஸ்ட்டா தான் வந்து நானுக்கு ட்ரை பண்ணேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு அந்த அந்த சமையல்லாம் வந்து ரொம்ப பெரிய சமையல். அப்போ வந்து அந்த கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ரொம்ப கிளீன் இல்லாம இருக்கும். அப்போ லாஸ்ட்டா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நம்ம நான் பண்ணும்போது, <coughs> சாரி, அந்த கிச்சன் கவுண்டர் டாப்ல வந்து நம்ம வந்து நல்லா கிளீன் பண்ணி ஆர்கனைஸா வச்சுட்டு கடைசியா நானும் பண்ணி தொடச்சு விட்டுட்டோம்னா, நமக்கு வந்து வேலையும் ரொம்ப ஈஸியா இருக்கும். வேல பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்பப்போ வந்து கிளீனிங் வேலையும் நம்ம சைட்ல பார்த்துட்டோம்னா வந்து நமக்கு வந்து பெருசா பாத்திரமும் சேராது. வீட்ட கிளீன் பண்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாவும் இருக்காது. நான் ஃபுல் வேலையும் முடிச்சுட்டு, இந்த சைடு வந்து அந்த பிளேட்ஸு, ஜூஸு எல்லாம் வந்து ஆர்கனைஸா பண்ணி வச்சுட்டு, திருப்பி சாப்பாட்டெல்லாம் வந்து நான் இந்த மாரி தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு நான் வெளியில வாங்குனது மாரியே இருக்கும். ஆனா நான் தான் பண்ணேன். ட்ரை பண்ணுங்க. சூப்பரா இருக்கும்.